லைவில் நிறைய பேர் வருவாங்க. ஒரு டைம் வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணி வைப்போம். டைம் இத்தனை மணிங்கும் போது ஒரு நேரம் 3 மணி நேரம் வச்சுருக்கோம் மீட்டிங். லைவ் வீடியோ நான் தான் வெளியே போய் மறுபடியும் உள்ளே வந்திருக்கேன். லைவில் அதிக பேர் வர்றதே இல்லை, ஒருத்தர் மட்டும்தான் இருக்கீங்க. அந்த லைவ் நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறாங்க. இங்கே என்னன்னு தெரில. மறுபடியும் நான் தான் உள்ளே வந்தது தப்பாக பண்ணி வந்துட்டணும். போட்டிருக்கீங்க. பேசுங்க, அப்பத்தான் வருவாங்க. ஒருத்தரையும் காணுமே. ஒருத்தருக்கான நீங்க இருக்கீங்க, ரொம்ப நன்றி, சப்போர்ட் பண்றீங்க. கொஞ்சம் சிரிச்சுட்டு ஜாலியா பேசுங்க, அப்பத்தான் வருவாங்க. சிரிச்சுட்டு ஜாலியா தாங்க பேசுறேன். எங்க வீட்டுக்காரர் பக்கத்தால இருந்தாவே சிரிப்பு தான். இங்கதான் இருக்கிறாரு.
பார்த்தீங்களா, இங்கே தான் இருக்கிறாரு எங்கள் வீட்டுக்காரர். நான் ஏதோ ஒன்று கேட்கறக்குள்ள அது அவர் டபுளாக
டைம் மீறிடுச்சு, இதுக்கு மேலே இப்போ வருவாங்க, அதுதான் நானும் சொல்கிறேன்.
இந்த இருந்து எல்லாம் சொல்லிட்டு வருவாங்க. உனக்கு தூக்கம் வந்துருச்சு, ஆனால் டைம் ஆயிடுச்சும்ப.
எனக்கு தூக்கம் வந்துன்னா எனக்கு வேலைக்கு போய்ட்டு டயர்டு.
லாவண்யா ஜாலியாக பேசணும், அப்போத்தான் எனக்கு பிடிக்கும். சரிங்க சரிங்க, கண்டிப்பாக நான் ஜாலியாக தான் பேசுகிறேன். என்ற வீடியோலாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும்தான் நான் சொல்லுவேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் நம்ம ஒரு ஃப்ரெண்டு. அண்ணா நல்லா இருக்கீங்களா? உங்களை தான் கேட்குறேன்.
நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சுங்களா? என்ன வேலைக்கு போயிட்டுருக்கீங்க?
என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாம் பார்க்கலாம், லைவ்ல வரலான்னா அருண் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் யாரையும் காணுமே, எல்லாம் கோவிச்சுக்கிட்டாங்களாட்டுக்குது. நான் 10 நாளாக லைவ் வரல, எதிர்பார்த்துருப்பாங்க கண்டிப்பாக நிறைய பேர்.
இந்த அண்ணாதுரை நல்லா வரும், இப்படி அவரெல்லாம் காணோம். என்ன வேலைக்கு போகிறீங்க நீங்கள்?
அண்ணா நீங்கள் என்ன வேலை? வாங்க, வணக்கம், இரவு வணக்கம். அண்ணா நீங்கள் என்ன வேலை
என்ன கேட்குறா அவங்க?
செய்கிறீங்க? நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
நான் பெயிண்டிங் வேலைங்க.
நான் நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். நான் சாப்பிட்டேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
நான் நல்லா இருக்கிறேங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் என்ன வேலைக்கு போயிட்டுருக்கீங்க?
நீங்கள் லைவுக்காக காத்திருக்கிறேன். முதலாக உங்கள் லைவுக்காக முதலாக காத்திருக்கிறேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. முடிஞ்ச அளவுக்கு தமிழில் கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே லைக் பண்ணுங்க, லைக்கு. இல்லை என்ன சாப்பிட்டீங்க? என்ன இஸ் இருக்கிறேன். ஸ்கூல் வண்டியில் டிரைவராக இருக்கிறாங்களாமா.
ஸ்கூல் வண்டி டிரைவராக இருக்கீங்களா? சரி சரிங்க.
நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றி. இப்படியே லைக் போடுங்க.
அந்த 10 மணி 11 மணிக்குள்ள கூப்பிட்டா அவங்களுக்கு தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. ஆ
உங்களுக்கு தூக்கம் வருதுன்னா இல்லை, இந்நேரம் தான். இல்லை இல்லை, இப்போ பார்த்துட்டா யூடியூப்ல ஏகப்பட்ட பேர் லைவ்ல இருப்பாங்க. நான் என்னோட சப்ஸ்கிரைபரே நிறைய பேர் லைவ்ல இருப்பாங்க.
சில டைமிங் பார்த்தா சில டைமு இருப்பாங்க. இதை வந்துட்டாங்க பாரு.
யார் வந்தாங்க? நான் லைவா எப்படி சப்போர்ட் பண்ணும்? பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுவாங்களா? நாம் லைவாக பார்க்குற எல்லாரும் கமெண்ட்டு பண்ணும், லைக்கு பண்ணுவாங்க. லாவண்யாவை சப்போர்ட் பண்ணுங்க. நான் குழம்பு சாதம் சாப்பிட்டேன். என்ன எறும்பு பிடிச்சிட்டு? உங்கள் வீட்டில் மழை வந்த? ஐயையோ, எங்கள் வீட்லையெல்லாம் ஒழுகாதுங்க. இதுக்கு மேலே தகரம் போட்டிருக்கோம்.
எங்கள் வீட்டிலலாம் ஒழுகாதுங்க, மேலே தகரம் போட்டிருக்குது. ஆனால் வெயில் காலத்துக்கு நல்லா கூலிங்காக இருக்குது.
நீங்கள் மட்டும்தான் லைவில் இருக்கீங்க, ஒருத்தரையும் காண. நிறைய பேர் வருவாங்க. 10 நிமிஷம் ஆச்சு. சரி, எனக்கு வாட்ஸ்அப்புக்காக நான் லைவ்ல இருக்கேன்.
உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட் இது சொல்லுங்க. ஸ்வீட் சொல்லுங்க. என்ன எங்களுக்கு பிடிக்கும்? எங்கள் வீட்டுக்காருக்கு லட்டு பிடிக்கும்.
முக்கியமாக லட்டு பால்கோவா பிடிக்கும்.
ம். அண்ணா, உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட் சொல்லு. அதான் எங்கள் வீட்டுக்காருக்கு லட்டு.
லட்டு பால்கோவா.
ம், பால்கோவா கொடுத்தீங்கன்னா ஒரு டப்பா இருந்தாலும் காலி பண்ணிடுவா.
ம். ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
உங்கள் வீட்டுக்காரருக்கு பிடிச்ச சமையல் எது? எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிச்ச சமையல் வந்து என்ன சொல்கிறதுனா பருப்பு குழம்பு. அதுதான் அடிக்கடிக்கு என்னை வெய்யி வெய்யின்னு டார்ச்சர் பண்ணுவார்.
பருப்பு குழம்பு, ரசம்.
ஆனால் ஒவ்வொரு நாளைக்கு சொல்லுவார் பாருங்க, கருவாடை பருப்புக்குள்ளே போடும்பாரு. சந்தைக்கெல்லாம்
கருவாடு வந்து அந்த கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு,
என்ன சொல்வ அப்போ எது சொல்வார் தெரியுமா? ஒரே காயாக வாங்குறியேடி, இந்த கருவாடு வாங்கி பருப்பு குழம்பு வெய்யும்பாரு.
சுண்டல்.
நீங்கள் யாராவது கருவாடு போட்டு பருப்பு குழம்பு சாப்பிட்ருக்கீங்களா? இந்த லைவில் சொல்ல.
அதில் சுண்டலும் கருவாடும் போட்டோம்னா ஜம்முன்னு இருக்கும் சாப்பிட்றது.
எனக்காக ரொம்ப நன்றி.
அப்படியே லைக் பண்ணிக்கோங்க.
அவர் லைக் கொடுத்தார் ஆட்டோமேட்டிக். இன்னைக்கு லைவ்ல நான் யாருமே அதிகமாக வரல. பிடிக்காதா என்ன உனக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு கேட்குறாங்க.
இல்லைங்களா? என் ஒய்ஃப் ரொம்ப பிடிக்கும்.
ஏங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவோம், சேர்ந்துக்குவோம். உங்கள் வீட்டுக்காருக்கு மல்லிகைப்பூ, உங்கள் வீட்டுக்காரிக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடு. கண்டிப்பாக கொடுப்பாரு. நான் தாங்க கேட்கறது இல்லை, பட்ஜெட் ப்ராப்ளம் காட்டிக்கே.
முதல்ல கல்யாணம் ஆகி தேட்டருக்கு போன படம் எதுன்னா அது
காஞ்சனா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போனது காஞ்சனா.
நாங்கள் கல்யாணம் ஆகி படத்துக்கே போனது இல்லைங்க. இப்போ இடையில தான் போயிருக்கோம், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி.
அதான் காஞ்சனா போனோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் வந்து விஜய் படம் தான். நான் விஜய் ரசிகர். ஆனால் அந்த படமே நம்மளால் பார்க்க முடியாது.
என்ன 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 சாப்பிட்டு நினைக்கிறீங்க? நான் உன் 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 சமையலை பற்றி தெரியாது. என்ன சமையலா? என் சமையல் பற்றி நல்லா இருக்குமான்னு கேட்குறாங்க சொல்லி.
என் ஒய்ஃபோட சமையலெல்லாம் நல்லா இருக்குங்க.
பொய் சொல்கிறாருங்க வீடியோக்கோசரம்.
வாங்க ஒரு நாள் சாப்பிட்லாம் வாங்க.
வீடியோக்கோசரம் பொய் சொல்கிறாரு. நான் நல்லாவே சமைக்க மாட்டேன். வாங்கம், வணக்கம். எங்கே போனீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படி லைக் போடுங்க. உதயகுமார் அண்ணா, உங்கள் பாப்பா பேர் சொல்லுங்கள். உங்கள் பாப்பா பேர் எனக்கு தெரியல, மறந்துடுச்சுண்ணா. எங்கே வீட்டு வேலை, வேலைக்கு போயிட்டு ரொம்ப டயர்டு. அதனால் எனக்கு சரியாக பேரே எனக்கு இப்போ ஆனால் ஃபஸ்ட்டு எழுத்து வந்து இஸ்ஸுன்னு தெரிஞ்சுது. ஆனால் என்னன்னு தெரியல, தெரியாது. குத்து மதிப்பு எப்படி சொல்கிறது? பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொன்னேன். குத்து எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் தான் என் பொண்ணுக்கு வீடியோ போடலையா? ஐயோ போட்டிருக்கேனே, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கேன் 20ஆம் தேதி. ஆனால் பேர் சொல்லலை. அந்த பேரை மறுபடியும் சொல்லுவேன்னு பாதியில் தான் நிப்பாட்டியிருக்கேன் அந்த ஷார்ட்ஸ்லேயே. கண்டிப்பாக கண்டிப்பாக நான் என் பேரை பேனாவில் எழுதி வச்சுக்கிறேன். இஸ்ருதியா? இஸ்ருதியா? தேட்டர் படத்துக்கு போயிருக்கீங்களா அண்ணான்னு கேட்டிருக்காங்க. இஸ்ருதி.
சுருதியா? அதைத்தான் வந்து சுருக்கமாக இஸ்ஸு இஸ்ருதி.
சுஜி.
தங்கச்சி பொண்ணு பேர் தாங்க. கருவாட்டு குழம்பு ரொம்ப பிடிக்கும் எனக்கு லாவண்யா. சரிங்க சரிங்க. பிறந்த நாள் முடிந்து விட்டது. அதுதான் நான் என்ன சொன்னேன்னா, இந்த வீடியோ போய் பாருங்க. 2 நாள் வெள்ளிக்கிழமை நைட்டு போட்டிருப்பேன். பேர் தெரியல, ஆனால் 20ஆம் தேதி அவங்களுக்கு என்னோட சப்ஸ்கிரைபரோட பொண்ணுக்கு பிறந்த நாள். அவங்க பேர் தெரிஞ்சால் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோ கண்டிப்பாக சொல்லுவேன். சுருதி அப்படின்னு கூட சொல்லலாம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள்லாம் சொல்லியிருக்கேன். அந்த பேர் சொல்லலை. கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன். நாளைக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்குங்க? எத்தனை குழந்தைகள்? எனக்கு 3 பையன் ஒரு பொண்ணு. என் பையன் பொண்ணெல்லாம் வீடியோவில் இருப்பாங்க பாருங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்க. லைக் போடுங்க. நேற்று போட்டியில் இருக்கும் நான் உள்ளவர்களுக்கு சாப்பாடு கொடுத்தேன். ரொம்ப நன்றி. உதவுனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பரவாயில்ல. எனக்கு யூடியூப்பில் வருமானம் வந்தால் கண்டிப்பாக நான் கொடுப்பேன். என்னால் முடிஞ்ச உதவி கண்டிப்பாக செய்வேன். என்ன வீடியோ போட்டதற்கு நன்றி. என்ன வீடியோ போட்டதற்கு நன்றி. நான் என்ன சொன்னேன்னா, என்னோட சப்ஸ்கிரைபரோட மகளுக்கு பிறந்த நாள். அவங்க பேர் வந்து எனக்கு தெரியல. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவங்க சொன்னாங்க. அவங்க பேர் தெரியல. கண்டிப்பாக பேர் தெரிஞ்சால் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டேன்.
ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நாளைக்கு பேர் சொல்லுவேன். நான் தான் சொல்ல 20ஆம் தேதி வந்து என்னோட சப்ஸ்கிரைபர் பொண்ணுக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருந்தேன். அவங்க பேர் வந்து இதுதான். நான் நேற்று தான் லைவ்ல கேள்விப்பட்டேன். அவங்களுக்கு நான் அவங்க வந்து 20ஆம் தேதியே அவங்க பிறந்த நாள் முடிஞ்சிருச்சு. ஆனால் பேர் வந்து நான் முன்னாடி சொல்ல முடியல அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பாக வீடியோவில் சொல்லுவேன். பாருங்கள். உங்கள் குழந்தைகள் பெயர் கேட்டேன் சொல்ல அவன். என்னோட பையன் பேர் வந்து பெரிய பையன் பேர் குணசேகரன், இன்னொரு பையன் பேர் சபரிநாதன், இன்னொரு பாப்பா பேர் வந்து ரித்திகா, இன்னொரு பையன் பேர் தரணிதரன். லைக் போடுங்க. என்னோட வயசு 32. அதை கேட்டுத்தான் லைக் வாங்கணும். என்னோட வீடியோ பாருங்க. கமெண்ட்டே காணோம். உங்கள் கமெண்ட்டவே காணோம். அந்த 10 நாளாக என்னாச்சு? நான் தான் சொன்னேனே, உங்கள் பெண்ணோட பேரோட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க 2 நாளைக்கு முன்னாடின்னு சொன்னேன். நீங்கள் பேரே சொல்லலை. பேர் சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் அந்த அன்னைக்கே உங்கள் பாப்பா பேர் சொல்லியிருப்பேன். சகோதரி என்னோட பொண்ணுக்கு பிறந்த நாளுக்கு இருக்கிறேன். பரவாயில்ல, வண்டி எடுத்து கொடுத்துருக்கீங்களா? ரொம்ப சூப்பர். ஒரு பொண்ணு தானே. என்ன படிச்சிருக்கீங்க லாவண்யா? என்ன நான் வந்து 7வது தான் படிச்சிருக்கேன். படத்துக்கு போ.
பாய். குட் நைட்டுங்க.
பாய் சொல்லிட்டு. என்ன சகோதரி கொஞ்சம் ஆயிட்டேன் நான். என்னோட சேனல் நீங்கள் பாருங்க. என்னோட சேனல் நீங்கள் பார்க்குறது இல்லை. ஐயையோ, உங்கள் சேனல் நான் பார்க்குறேன். எங்கன்னா என்னோட சேனல்லையே அதிகமாக வீடியோவே வராதுண்ணா. ஏன்னா நான் வந்து வேலைக்கு போகிறதுனால டைம் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வேலைக்கு போகல, அதே வேலையாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து தீபாவளி டைம் வேறையா. ரொம்ப நன்றி. போயிட்டு வாங்க, தூங்குங்க. அருண் சின்ன வேலை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க நாளைக்கு லைவ் 9 மணிக்கு.
வேலைக்கு போகிறதுனால ரொம்ப டயர்டாயிருதுண்ணா. சாயந்தரம் தான் வரேண்ணா. ஹாய். 7 மணி ஆயிடுது வீட்டுக்கு வரல, 7:15 ஆயிடுது. வந்து சோன்னு உக்காந்து சாப்பாடு செஞ்சு வீட்டு வேலையை பார்த்து அதுக்கு இதுக்கு அப்படி இப்படிங்கும்போது மணி 10 மணி ஆயிடுது. சாப்பிட்டு தூங்கிடுறேன். அப்புறம் செல்ஃப் ஸ்டிக்கு வச்சு வச்சு தான் சாயந்தரம் நேரம் வேலைக்கு போயிட்டு வந்து தான் 2-3 வீடியோ அப்லோட் பண்ணுறேன். 5000 ரொம்ப நன்றிண்ணா. உங்கள் பொண்ணுக்கு தானே வாங்கி கொடுத்துருக்கீங்க, பரவாயில்ல, ரொம்ப நன்றி. உங்கள் வாய்ஸ் ரொம்பவே ஒரு 25 26 இருக்குன்னு நினச்சேன். ஐயோ, எனக்கெல்லாம் வயசு 32 ஆச்சு. ஆஃபீஸ் வேலை தான் முக்கியம் சகோதரி. எனக்கெல்லாம் 26 வயசெல்லாம் இல்லைங்க. என் பொண்ணுங்களே பெருசாயிட்டாங்க. வீடியோலெல்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏழாவது படிச்சுட்டு அழகாக பேசுகிறீங்க. அப்பாவியான அப்பாவின்னு பார்த்தா என் புருஷன்தாங்க. ஆனால் அப்பாவி மாதிரி தான் பேசுவான். வாயை கொடுத்தீங்கன்னா. இன்னைக்கு லைவே போருண்ணா, யாருமே இல்லை அதிகமா. சகோதரி தப்பா படிக்கிறீங்க.
அக்கா தான் படிக்க முடியல, எனக்கு தான் படிக்க தெரியாது.
முதலில் வேலைதான் முக்கியம். அப்படியா, சரி. அறிவும் ஒரே இடத்தில் இருக்காது என்று நிரூபி. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. எனக்கு இன்ன வரலும் சப்போர்ட் பண்ணதுக்கு. நான் லைவ் முடிச்சுக்கிறேன். நான் கண்டிப்பாக 9 மணிக்கே லைவ் வந்துடுறேன், வாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் லைவ் வந்தால் தான் எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டு. வாங்க, கண்டிப்பாக நாளைக்கு வந்து முன்னாடியே நான் லைவ் வந்துடுறேன்.
எனக்கு இன்ன வரை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு லைவ் வருவீங்களா சொல்லுங்க. அவனை ஒரே சார். ஓகே சரி, தூக்கம். இரவு வணக்கம்.
கட் பண்ண விடு.
நான் தூக்கம் வருது, கட் பண்ணிட்டேன்.